ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ராஜேஸ்வரி சொல்கிறதுக்கு முன்னாடியே பல வேலைகள் பார்த்து தாங்க இந்த சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் இந்த ப்ரோமோவில் பார்த்து பார்த்தாவே புரியுது அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்னங்க இவ்வளோ ராஜேஸ்வரி சீப்பாக இறங்கிட்டு கதறடிச்சிட்டு இருக்காங்க, நம்ம ஹீரோயின் என்னடா பழையபடி மாசாக இறங்காமல் இப்படி அழுதுகிட்டே இருக்காங்க எல்லாத்துக்கும் அப்படின்னு நமக்கே இரிட்டேட்டாக இருக்குன்னா அப்போ விஜய்க்கு எவ்வளோ இருக்கும். தான் மேலே தப்பு இல்லை, தன்னோட நேர்மையை வந்து இவ்வளோ கேவலப்படுத்துகிறாங்க, தன்னை அசிங்கப்படுத்துகிறாங்கன்னு அவங்க எந்திரிச்சு தன்னை நிரூபிச்சிருந்தா இவ்வளோ தூரம் போயிருக்காது. இப்போ வந்து ராஜேஸ்வரி இவங்களை எந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க அப்படின்றது ஒரு பெரிய விஷயந்தான். இது மூலியமா தொடர்ந்து அவங்க விஜய்கிட்ட கெட்ட பேர் தான் சம்பாதிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில் வந்து அவங்க கோயிலை வச்சே சொல்லியிருக்காங்க, எப்படி விஜய் அவன் உன் பக்கத்தில் உட்காரக்கூடாது, பின்னாடி போய் உட்காருன்னு சொல்லி உன்னை திட்டினானோ கூடிய சீக்கிரம் அவன் உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லி சொல்லுவான், அது கண்டிப்பாக நடக்கும், உன்னையும் அவனையும் கட்டாயம் நான் பிரிப்பேன், இதை நான் கோயில் முன்னாடி வச்சு நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஓப்பனாக சேலஞ்ச் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு டம்மியான வில்லியை ஓப்பனாக சேலஞ்ச் பண்ணுற அளவுக்கு நீங்கள் அழுதே இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்றது தான் தெரியுது. ஸோ இன்னொரு சைடு பார்த்தோம்னா கோயிலில் சிலையை காணோமா, ஐயோ சிலையை காணோன்னு உடனே போலீஸில் வேற கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதுவும் வசதியான பணக்காரங்க வீடு, அவங்கள தான் முன்னாடி வச்சு ஃபங்க்ஷனெல்லாம் நடத்த, அதாவது கோயில் விஷயத்தெல்லாம் நடத்துனாங்க. இன்றைக்கி அவங்க மேலேயே பழியை வந்து தூக்கி போட்டிருக்காங்க, அந்த மாதிரி தான் கொண்டு போயிருக்காங்க. ஸோ அங்கே போயிட்டு பார்த்து போலீஸ்காரங்க இங்கே இருக்கிற பொருளை காணோமா, அதாவது கோயிலோட சிலையை காணோம் அப்படின்னா, என்ன சார் எதை இதை வந்து எங்கள்கிட்ட வந்து இது பண்ணிகிட்டு இருக்கீங்க, எப்படி எங்களை மேலே அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு விஜய் கோபுறாங்க. விட்ரா விஜய், அவங்க டியூட்டி அவங்க பார்க்கட்டுன்றப்பே ராஜேஸ்வரி மேலே டவுட் வந்துச்சு. ஸோ நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பெரிய ஸ்கெட்சு, ஒரு பெரிய பாமை போட்டுட்டாங்க அப்படின்னு. ஸோ எல்லா பேக்கையும் செக் பண்ணாங்க. கடைசியாக நம்ம ஹீரோயின் பேக்கை செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் கண்டிப்பாக நம்ம ராஜேஸ்வரி பண்ண வேலை இருக்கும். ஸோ இது மூலிமா மொத்த பேருமே வந்து பெரிய லெவலில் ஷேக் ஆயிடுவாங்க. ஸோ ஹீரோயினுக்கு அந்த பழக்கமே கிடையாது. கண்டிப்பாக இதை விஜய் நம்புவாரான்னு தெரில இப்போ இருக்க ஃபோர்ஸில். ஸோ இன்னும் என்ன சொல்ல, எப்படி இப்படி கேவலமாக என்னை அசிங்கப்படுத்தணும் இப்படி பண்ணுற, ஒவ்வொரு டைப்பும் உன்னால் எனக்கு தொடர்ந்து பிரச்சனை தான், உன்னை வச்சுட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வெறுப்பு வந்து அதிகமாகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோயின் அழுது அழுது கடைசியில் ராஜேஸ்வரின்ற மொக்க வில்லியினால் கடைசியில் ஜெயில் முடிக்கும், அதுவும் கோயில் சிலையை திருடிட்டோம் அப்படின்ற கேஸ் அளவுக்கு போகிற அளவுக்கு நடந்திருக்கு. ஸோ பேசாமல் எல்லாத்துக்குமே அமைதியாக இப்படி போனால் இதுதான் நிலமை அப்படின்றது நம்ம ஹீரோயினை பார்க்குறப்ப நல்லாவே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.